ஒயிட்ல தான் போடு. நண்பா உள்ள வந்துட போகுது நண்பா.
டிஃபன் பாக்ஸ் தான் தெரிய போகுதுடா.
ஏய் உன் பக்கத்துல வச்சுக்கோ.
டேய் மாட்டிக்கோ.
வா சுருதி. சுருதி.
ஐயோ மாஸ்டர்.
எட்டு
உன் சாவாசமே வேணா போடி.
திலீப் ஸ்டார்ட் பண்ணும்.
பச்சை ரெண்டு.
என்னடா வெறும் பச்சையாவே இருக்குதுங்க.
சாவி இருக்குதா?
பச்சை கலரு ஜிங்கு சா, மஞ்சள் கலரு ஜிங்கு சா.
மத்த கலரே காணும்டா.
ஆ மகனே அங்குசாமி,
சிறப்பு.
ஆ
ஆறு.
அமிச
என்ன
ஒன்பது.
வீடு.
நீ ஏன் பார்ட்னர் இங்க உட்காந்த? உன்னை எதுவுமே பண்ண முடியாது பார்ட்னர்.
டேய் வானா
பரவாயில்ல பார்ட்னர்.
அப்படி பொழந்துடும்.
போடுறா. டேய் கிரீனு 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 போடு, இல்லைன்னா நைன் போடு.
என்ன யார் போட்டா? கிரீன் நான் ஸ்கிப்பு போடுறேன்.
ஆஹா
சூப்பர்ரா.
அப்ப நான் தான் போடணுமா?
மாட்டேன்டா, என் மறு ஒரு மண்டை.
ஸ்டார்டிங்கே வா போடுறா.
ஆரம்பத்திலே
டேய்
நான் தான் போடணுமா?
ஆரம்பிச்சிட்டான் அவன்.
ஆமா,
போடுறா போடுறா.
இப்போ வந்து கிரீன் கலர் தான் போடணுமா? எது வேணாலும் போடலாமா?
கிரீன் கலர் கிரீன் கலர் தான் போடணும்.
கிரீன் கிரீன்
கிரீன்ல தான் போடணும்.
இனி காந்தாரோட ஆட்டத்தை பாப்பீங்க.
இல்ல அது இல்லைன்னா என்ன போடலாம்?
புரிஞ்சிச்சுடா கேமு.
கிரீன் இல்லைன்னா ஒரு கார்டு எடுக்கணும்.
இன்னைக்கு காந்தார ஆட்டத்தை
என்னடா இது?
அப்படின்னா ஸ்கிப் இருக்கா உங்ககிட்ட?
முதல் தடவை ரெஜிஸ்டர் ஆகலன்ட்டு திருப்பியும் சொல்றான் பாத்தியா இங்க வந்து.
ஸ்கிப் வேற எதனா கலர்ல வச்சிருக்கியா?
இல்ல.
அப்புறம் உள்ள இருந்து ஒரு கார்டு
அப்படியா?
கிரீனே இல்லையா?
ஆ?
கிரீன்
இருக்கணுமே. நான் தானே போட்டேன்.
ஏய் அவதான்
பிஞ்சிரும் உங்களுக்கு.
நீங்க யாரு சொல்றதுக்கு? You how are you?
இந்தா.
ஆஹா
என்ன
ஏ இது அது இல்ல
ஏச்சி போடு, காடை பார்க்காத மாடு.
ஆ ஸ்கிப்பு
ஆ நைன்.
பிளஸ் டூ.
என்னடா கூட இருந்த குழி பறிக்கிறீங்களா?
ஆ செத்தாங்க.
ஆ காந்தார ஆட்டம் பாரு, இல்லட்டு பாரு, காந்தார ஆட்டத்தை பாரு.
நண்பா,
கடைசியில என் கையாலேயே பாட்டை அடிக்க வச்சிட்டீங்களடா.
பிளஸ் டூ எட்டா பிளஸ் ஃபோர்.
சாவு பிளஸ் ஃபோர் எடுங்க.
திலீபா
அப்ப பிளஸ் ஃபோர் இருந்தா போட்டுடலாமா நானு?
ஆஹா பிளஸ் டூ போடணும்.
அப்படிலாம் போட விடாது.
ஓ ஏன் போடலாமே,
போடலாம் போடலாம்.
ஏய் போடலாம் தானே போடணும்.
போடலாமா? அப்ப என்ன பிளஸ் ஃபோர் எதுவும்
இரு, இரு, இந்த ரூல்ஸ் கத்துக்குடு.
இப்ப இரு இரு.
இது என்ன ரூல்ஸ்?
அப்ப பிளஸ் ஃபோர் பிளஸ் ஃபோர் மொத்தம் பிளஸ் எயிட் ஆயிடுச்சியா?
எட்டு கார்டு எடுக்கணும்.
ஆ வேற லெவல் வா.
சரி
Babu snake Babu.
வந்து லாஸ்ட் கேம்ல நான் போட்டிருப்பேன். லாஸ்ட் கேம்ல எங்க பிளஸ் ஃபோர் இருந்தது.
பரவாயில்ல, விடு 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 விடு.
அழுவாத.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
பிளஸ் ஃபோர் போடுமா?
நான் தானாமா?
கண்டிப்பா நிறைய வந்தது ட்ரம்ப் கார்டு.
ரிவர்ஸ் திலீப் ரிவர்ஸ்
செம்ம சான்ஸ், இது அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நீ போடு.
இப்போ ரிவர்ஸ் அவன் என்ன ரெட் கலர் கார்டா?
அவன் ரெட் போடணும்.
நம்பர் இல்லாத கலர்.
இப்போ நான் அப்புறமேட்டுக்கு பண்ணிக்கிறேன்.
ஆமா, அது இப்போ வேணாம்.
இருக்குல்ல?
என்ன இருக்குல்ல?
ஏய் அவனுக்கு சரியில்லை, அதுதான் சொல்றேன்.
ஏன்டா ஏன்டா நியாயமா பண்ணுங்கடா, அநியாயம் பண்ணாதீங்க.
பிளஸ் டூடா.
பாத்து போடு. இருக்கும்ல என்ன?
பிளஸ் டூ இல்ல, அதான் நான் ரெண்டு கார்டு
ரெண்டு கார்டு எடுக்கணும்.
ரெண்டு கார்டு எடுக்கணும்.
ஆனா ரெட் இருக்கு.
ரெட்டுல போடக்கூடாது, பிளஸ் டூ மட்டும் எடுக்கணும். நீ ஏன்டா எடுத்து தர அவனுக்கு? அவன்
நான் பார்க்கலையே. ஏய்
சரி
நீ ஏன் கை வைக்கிற?
நான் பார்க்கலையே. அங்க எடுக்கும் போது கஷ்டமா இருக்கும்னு கொடுத்தேன்.
என்ன நான்
பிளஸ் டூ. அப்ப நீ தான்.
கிரீன் ஸ்டப்பாவை எப்படி எட்டி வச்ச?
யார்டா?
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
பிளாஷ்பேக்.
பிளஸ் டூ இருக்கா?
பிளஸ் டூ இல்ல,
ரெண்டு கார்டு எடுக்கணும்.
ரெண்டு கார்டு எடுக்கணும்.
ஆனா ரெட் இருக்கு.
ரெட்டுல போடக்கூடாது, பிளஸ் டூ மட்டும் எடுக்கணும். நீ ஏன்டா எடுத்து தர அவனுக்கு? அவன் உனக்கு தானடா நான் சப்போர்ட் பண்ணேன் பாவி.
இதுல சப்போர்ட்
நாலு கார்டு.
ஆமா.
இல்ல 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 இல்ல,
அவன் எடுக்கிறான்.
ஏய், நீ இந்த பிளஸ் டூ அப்ப போட்டிருக்க வேண்டியது ரமேஷ்.
எடுத்ததுல வந்தது.
ஓ, அப்போ அப்போ ரெண்டு கார்டு தான், ரெண்டு கார்டு தான்.
அதான்
பெரிய மனுஷன் பேசுறப்ப உனக்கு வேடிக்கை.
இங்க ஒரு டவுட்.
நீ தான் போ.
கார்டு எடுத்து
ஏய், நான் எடுத்துட்டேன், ரெண்டு கார்டு எடுத்துட்டேன். நீ தான்
எடுத்துட்டியா? அப்ப
எடுத்ததுல ரெண்டு.
ஏய், எடுத்ததுல ரெண்டு இருக்கு.
சாரி.
ஏய், நான் எடுத்துட்டேன்.
கரெக்டா தான் பண்றான், கரெக்டா. ஆமா, அவன்கிட்ட எல்லா கார்டும் இருக்கும்.
இருக்குது இருக்குது, நாலு கலர்
எல்லா கலரும் இருக்கு.
கேவலமா பாக்குறடி.
பின்ன நீ என் கார்டை பார்க்கும்போது கேவலம்.
நான் பாக்குறேன்டி.
நானும் அந்த மாதிரி ஒண்ணு பார்க்கலாம் போடா.
நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பாத்துக்கல, கம்பெனி இருக்கு கொஞ்ச நேரம்.
கொண்டாடி உன்னை செருப்பால் அடிச்ச கதையெல்லாம் நான் கேட்கல. அன்னைக்கு மதியம் ஒரு மணிக்கு மாமா பக்கம் ஆஸ்பத்திரிக்கு வந்தியா, அப்போ உன் காதுல என்ன ஓதுனாரு அதை மட்டும் சொல்லு.
இரு.
ஏய், இப்ப நான் என்ன கலர் வேணாலும் போடலாம். ஸ்கிப் தான் சொல்லிருக்கான். நான் என்ன கலர் வேணாலும் போடலாம்.
Red red red.
Skip.
Skip தான் சொல்லிருக்கேன். ரெட் தான், என்ன வேணாலும் போடலாம்ல.
ரெண்டு தான் போடலாம்.
அவன் ரெண்டு தான் சொல்றான்.
ஏத்த மாதிரி மாத்தி
அப்படிதான் விளையாண்டுக்கிறோம்.
செட்டு சேர்றீங்களா?
ஆமாடா. போன ரவுண்ட் அப்படிதான் ஆடினான். என்னடா போட்ட? இந்தாடா ஸ்கிப்பு.
கார்டு அவகிட்ட ஹோல்ட் ஆயிட்டே இருப்பான்.
அப்படியே இருந்துட்டே இருக்கும்.
அவன் செத்து போயிட்டே இருப்பான்.
ஏன்டா அவனை சாவடிக்கிற?
பாவி, நான் சாவடிச்சான்டா கொஞ்ச நேரத்துல.
டூ யார் விளையாடுனா?
டூ நான் ஆடலாம், நீ ஆடலாம்.
இப்போ நான் ஃப்ரெஷ்ஷா
ரெட் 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 ரெட்.
ரெட் ஆடும்.
எது போடும்போது நான் ஃப்ரெஷ்ஷா ஆடுறீங்க?
இந்த நாலு கலர் வருது இல்ல?
நாலு கலர் வரும்போது ஃப்ரெஷ்ஷா
ஆமா, அதுல என்ன டி- இப்போ ஆ, அவன் சொல்ற கலர் எடுக்கணும்.
Colour சொல்லணும். அப்படி இல்லைன்னா இந்த பிளஸ் ஃபோருக்கு கார்டு எடுக்கலாம்ல.
நான் என் கார்டை பார்க்காத நான்
பாக்குறேன்.
இல்ல.
அவன் பார்த்தாலும் பிரயோஜனம் இல்ல. ஏன்னா அவன் போடுறதுல இவன் தான் மாட்டுவான்.
நீ ஏன்டா
அவன் பாத்துக்கிட்டான்.
பார்த்தா பிரச்சனை. ரிவர்ஸ் வரும்போது தான் அவன் பார்க்க கூடாது.
ஆ ரிவர்ஸ் போட்டு வந்துச்சுன்னா மாத்திருப்பான்ல.
மாட்டிக்கல.
சூப்பர்.
அதான் அதான் என் பார்ட்னர்ன்றது.
ஆ okay.
Partner in crime.
Energy.
இரு, எது நம்பர்
நம்பர் நம்பர் மேட்ச் பண்ணிட்டேன்.
ஐயோ, நான் இப்போ கலர் சொல்லணும்.
என்ன கலர் வேணாலும் சொல்லலாம்.
ஆமா, நீ எதுக்கு
நீ ரெட்டுமா?
நீ ரெடி இல்லடா என்கிட்ட.
அப்போ அதனால சொன்னா.
ஏய், அது உள்ள இருந்தது.
உள்ள உள்ள.
ரோஸ் நினைச்சு சொன்னி. அது நீ ரோஸ் வாங்கி கொடுத்துருக்கலாம்டா, ரெட்டு சொல்லாம.
Yellow colour rose.
இதான் வாங்குறானே.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.